அறந்தாங்கியில் குடிசை மாற்று வீட்டு வசதி வாரியம் சார்பில் கட்டப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பு திறப்பு விழா நிகழ்வில் அதிகாரிகளை பயனாளிகள் முற்றுகையிட்டு வாக்குவாதம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி பட்டுக்கோட்டை சாலையில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பில் அறந்தாங்கி திட்டப்பகுதியில் சுமார் பதிமூன்று புள்ளி ஏழு கோடி திட்ட மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள நூற்று இருபது எண்ணிக்கைகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பினை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இன்று காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். அதன் தொடர்ச்சியாக அறந்தாங்கி கோட்டாட்சியர் சிவக்குமார், குடிசை மற்றும் வீட்டு வசதி வாரிய உதவி செயற்பொறியாளர் பிரியங்கா, வட்டாட்சியர் திருநாவுக்கரசு உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சி செய்து கொண்டிருந்தனர். அப்போது அதிகாரிகளை அடுக்குமாடி குடியிருப்புக்கு பணம் கட்டிய பயனாளிகள் திடீரென்று முற்றுகையிட்டு கட்டிடத்தை திறக்கக்கூடாது, தங்களுக்கு வழங்கிய பின்னரே திறக்க வேண்டும் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பயனாளிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது கட்டிய தொகையுடன் கூடுதலாக தர முடியாது என்றும் தெரிவித்தனர். அதிகாரிகள் கூடுதல் தொகை தர வேண்டும் என்றும் தெரிவித்தனர். சம்பந்தப்பட்டவர்கள் கூடுதலாக ஐம்பதாயிரம் மட்டும் தருகிறோம் என்றும், அப்படி இல்லை என்றால் தங்கள் கட்டிய ஒரு லட்சம் ரூபாயுடன் எழுபதாயிரம் ரூபாய் சேர்த்து தர வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் குடிசை மாற்று வீட்டு வசதி வாரிய பொறியாளர் பிரியங்கா, அறந்தாங்கி வருவாய் கோட்டாட்சியர் சிவக்குமார், வட்டாட்சியர் திருநாவுக்கரசு, நகர்மன்ற துணைத் தலைவர் முத்து என்ற சுப்பிரமணியன், காவல் ஆய்வாளர் கருணாகரன் ஆகியோர் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையை தொடர்ந்து அதிகாரிகளின் கோரிக்கையை ஏற்று மேலதிகாரிக்கு கோரிக்கையை அனுப்பவும் என சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். முதல்வர் திறந்த கட்டிடத்தை திறக்கக்கூடாது என அதிகாரிகளை பொதுமக்கள் முற்றுகையிட்டதால் இச்சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
நாங்கள் தடவைக்கு தடவை கூட்டம் போட்டு எல்லாருக்கும் நாங்கள் வீடியோ எல்லாம் கொடுக்குறோம். இது வரைக்கும் முதலமைச்சர் கவனத்துக்கு போகாமையா இருக்கோம். அந்த முதலமைச்சர் பார்க்காம இருப்பாரா? எங்களுக்கு மக்களுக்கு நல்லது செய்யறவரு நேரம் செஞ்சிருக்கணும்ல.
இப்ப இங்க நடக்கிறது முதலமைச்சர் கவனத்துக்கு போகணும்.
புதுக்கோட்டை மாவட்டம் மட்டும் மண்ணாட்டி போட்டுக்கிறோம். புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு மட்டும் எந்த விதமான இதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. நேற்று புதுக்கோட்டையில ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கீரனூர்லயும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அப்ப இதுக்கு மட்டும் ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க.
அறந்தாங்கில சத்தியம் பண்ணலாம் கூட போல இருக்கு வேலை.
இல்ல ஓப்பனிங் பண்றவங்க பணம் கட்டினவங்களுக்கு ஏதாவது தீர்மானமா ஒரு முடிவு சொல்லணும்ல. எதுவுமே இல்ல.
ஏக்கா, உங்களுக்கு வந்த ஃபார்முல ஒரு லட்சம் ரூபாய் கட்டினா அடுக்குமாடி குடியிருப்பு கொடுக்கப்படும்னு போட்டிருக்கு.
ஆ
அது இருபது நாளுக்குள்ள இருபது நாளுக்குள்ள கட்டுறவங்களுக்கு முந்நூறு ரூபாய் கொடுங்க.
அதன்படி கொடுக்க சொல்லுங்க. ஒன்னாம் தேதியில இருந்து இருபதாம் தேதிக்குள்ள ஒரு லட்சம் ரூபாய் பணம் கட்டினா தான் வீடுன்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி ஒன்னாம் தேதி இருபதாம் தேதி முடிகிறதுக்குள்ள நாங்க கட்டியிருக்கோம். இன்னும் மேற்கொண்டு ஒண்ணு நாற்பது கட்ட சொன்னா நாங்க எங்க போய் கொள்ளையடிக்க போறது? எங்கேயும் அடிக்க முடியாது. எங்கள்கிட்ட சம்பளம் கிடையாது.
ஒன்றரை வருஷம் ஒன்றரை வருஷம் கழிச்சு தான் கேட்டிருக்காங்க.
இந்த ஒரு லட்சம் ரூபாய்க்கு இந்த ஒன்றரை வருஷமா வட்டி கட்டிக்கிட்டு இருக்கோம். இன்னும் அதுக்கே ஒரு விடிவாரம் தெரியாம இருந்துகிட்டு இருக்கோம்.
ஒன்றரை வருஷம் கழிச்சு
நாங்க ஏதோ வாடகை வீட்டுல இருக்கோம். அந்த வீட்டுல வந்து இருந்தோம்னா மாசம் ஐயாயிரம் ரூபாய் குறையும்னு பாத்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் நடக்கிறது மாதிரி தெரியலையே.
இந்த இப்ப அவர் வந்து ஓப்பன்
இது அதை பத்தி பேசாம இருந்தாக்க இந்த ஏழை மக்கள் அடிபட்டு இதாக நிக்க வேண்டியதுதான்.
நாங்கள் பல தடவை சொல்லியாச்சு, அமைச்சர்கிட்டையும் சொல்லிட்டோம். நாங்கள் நானே சொன்னேன். அப்புறம் நம்ம நிறையா தபாலும் போயிருச்சு.
ஏழை மக்கள்கிட்ட போய் ரெண்டு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்டா யார்கிட்ட என்ன இருக்கும்? அன்னைக்கு அன்னைக்கு ஐநூறு ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிறவங்க.
அதே தான் நானும் கேட்டேன். இதுக்கு வந்து குடியிருப்பு ஏழைகளுக்கா இல்லை பணக்காரங்களுக்கா?
இங்க வந்து ஆரம்பத்துல அவங்க சொல்லியிருக்காங்க, ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருக்காங்க.
அதை தான் என்னுடைய கேள்வி.
இது ஏழைகளுக்குன்னா இலவசமாக தான் கொடுக்கணும்.
இலவச இலவசமா ஏங்க எங்கிட்ட ஒரு லட்சம் ரூபாய் காசை வாங்கிக்கிறீங்க, ஓபன் பண்ணாதீங்கன்னா ஓபன் பண்ணுவியா? போய் உட்காருங்கய்யா, போங்க, ஆளுக்கு ஒரு வீட்டுக்குள்ள போங்க.
ஒரு லட்சத்துக்கு வட்டி என்ன கட்டியிருக்கோம் தெரியுமா?
போங்க, அட போங்கன்னா ஆளுக்கு ஒரு வீட்டுக்கு போய். ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை கட்டி விட்டு வயித்தறிஞ்சு போய் கிடக்கிறேன் நான் கிடக்கிறேன். ஏ ஒரு நாளைக்கு ரெண்டு லிட்டர் பாலை ஒட்டி டீ அடிச்சு விட்டு வட்டி கட்ட முடியாம உட்காந்துட்டு இருக்கேன். போங்க, ஆளுக்கு ஒரு வீட்டுல உட்காருங்க. இந்த இந்த லைன்ல போங்க. காசை கொடுக்கட்டா அப்புறம் காலி பண்ணி போங்க. எங்களுக்கு வீடு வேணாம் சார், எங்களுடைய பணத்தை கொடுங்க. ஒன்றரை வருஷம் ஆச்சு வட்டி கட்டி இருக்கா வீட்டுக்கு. நாங்க வீடு வேணும்னு உட்காரல.
இரு வரேன் சார்.
போங்க
எதுவா இருந்தாலும் ஓப்பனா பேசுங்க சார். எதுக்கு சார் மறைச்சு மறைச்சு பேசுறீங்க?
போங்க, இல்லைன்னா இல்ல போங்க, இல்ல அடுத்த கட்டத்துக்கு போங்க, இல்ல மேல போங்க.
ஓப்பனா சொல்லுங்க சார்.
அமைச்சர் அமைச்சர் வாங்க, அமைச்சர் வந்து திறக்கிறாரு.
இருக்கு இல்ல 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 இருக்கு இல்ல.
நீங்க கம்கமா நீங்க பத்து பேர் சேர்ந்து ரிப்பனை வெட்டி விட்டு
நீங்க பத்து பேர் சேர்ந்து பேசுறீங்க.
அதிகாரியும் வர மாட்டாங்க.
அதிகாரியும் வர மாட்டாங்க.
போங்க. நீங்க
அதிகாரியும் வர மாட்டாங்க. பணத்தை வந்து என்ன செய்யறது? ரெண்டு வருஷம் வட்டி கட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஒரு பேருக்கு சொல்லாம வீட்டை திறந்து யாருக்கு கொடுக்க போறீங்க?
நாங்க ஓட பேசிட்டு
ஆடு மாடை கட்ட போறீங்களா? இல்ல தெரியாம தான் கேக்குறேன். என்ன அநியாயமா இருக்க?
நீங்க ரொம்ப
எங்கனால ஒரு லட்சம் ரூபாய் கட்ட முடியல, எங்க பணத்தை கொடுத்து விட்டு திறக்க.
நீங்க வேற. ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க, ஒன்றரை வருஷம் ஆச்சு.
பேசி நீங்க செட்டில்மெண்ட் பண்ணிட்டு போங்க.
ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபா வட்டி என்னாச்சு?
வந்து போனாங்க, உட்கார்ந்து பேசுங்க. அதான் முதல்ல பேசுனப்ப நீங்க
பல கோடி ரூபாய்க்கு வீட்டை கட்ட அநியாயப்படுத்துறீங்க, அநியாயப்படுத்துறீங்க. மேடம், இது வந்து நீங்க செய்யறது முறையா? அங்க என்ன கேட்டீங்க மேடம்? இங்க வாங்க மேடம், பதில் சொல்லிட்டு போங்க. அங்க என்ன சொன்னீங்க? நாங்க திறக்க கூடாதுன்னு சொன்னோமா இல்லையா? அப்புறம் சத்தம் போடாம ரூமுக்குள்ள போய் ரிப்பன் கட் பண்ணிட்டீங்க. ஐயா, எங்களுக்கு ஒரு முறையா தெரியுங்க
பத்து ரூபாய்க்கு வேலை பார்த்து வட்டி கட்டி இவ்வளவு பண்ணி நாங்க வ- இன்னமும் வட்டி கட்டி முடியல, அசலே கட்டல நாங்க. ஆ? எங்க பாவத்தை ஏன் இப்படி கொட்டிக்கிறீங்க? வயிற்றுல கிளம்புறீங்க.
சார். நாங்க ரெண்டு ஒன்றரை வருஷம் இருந்திருக்கோம் சார். சார் நான் என்ன சொல்றேன்னா, நீங்க சொல்லிட்டு கேளுங்க.
வயிறு எரியுது. நாங்க பாயல உட்கார்ந்துருக்கோம் சார்.
ஆமா சார், நூறு ரூபாய்க்கு பூ வித்துது இது.
எங்க பாவத்தை என் வயிறு எரியுது சார்.
நூறு ரூபாய்க்கு பூ வித்து ஒரு லட்சம் ரூபாய் வட்டி கட்டுது.
நாங்க தொலைக்க விடாது. என்ன சார்? யாரை கேட்டு திறக்கிறாங்க? யாரை கேட்டு தூக்கி ஊத்திக்கிட்டு கொளுத்திக்கிட்டு சாவோம் நாங்க.
அதை செய்யு. ஓ
செய்வேன் நான். நான் செய்வேன். ஆமா, எவ்வளவு வயிறு இருக்கு மேடங்க. என் உட்கார்ந்த கையெல்லாம் பாருங்க, கைகளெல்லாம் பாருங்க.
பல கோடி ரூபாய்
ஏ, எவ்வளவுங்க வயிற்றுல இருக்கு? ஒரு நாயம் கிடையாதா?
எல்லாருமே ஊழல் தாங்க. அப்புறம் ஊழல் ஊழல்.
ஏன் நாயம் கிடைக்காதா? ஆ? என்ன நாய்? ஒரு நாயா பிறக்கணும் சார், நாயா பிறக்கணும். நாயா பிறந்தாதான் நாங்க போவோம். நாயா பிறந்தாதான் நான் போவேன், இல்லைன்னா போக மாட்டேன்.
நான் சமாளிச்சிருவேன்னு சொல்லி நான் கட்டிட்டேன். எது ஒரு ஒரு லட்ச ரூபா வட்டிக்கு வாங்கி நம்ம சமாளிச்சிடலாம்னு கட்டிட்டோம். இந்த ஒண்ணு நாற்பதை வந்து மீண்டும் ரெண்டுல ரெண்டு நாற்பது ஆயிடுச்சுன்னா எங்களால கைது முடியாது. அப்ப அந்த ஃபர்ஸ்ட் ஃபார்ம்ல உங்களுக்கு வந்து ரெண்டு ஒரு லட்ச ரெண்டு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருந்தீங்கன்னா இருக்கிற அத்தனை பேருமே இப்ப அந்த ஐயா அவங்க வந்து
இது பிரச்சனை என்னன்னா, இதுக்கு எந்த வகையில பண்ணணும்? இது ஏன்னா நம்ம டேரக்டா கலெக்டர் நினைச்சாலும் பண்ண முடியாது. சாரும் பரிந்துரை இடத்துல தான் இருக்கிறாங்க. இவங்க இப்போ அந்த குடிசை மாற்று வாரிய அதிகாரிகளால பண்ண முடியாது. இது துறையோடைய ஸ்லெம்பு நகர்ப்புற சேர்மனும் துறை அமைச்சர் தான் பண்ணணும். சிஎம் லெவலில் போய் தான் பேப்பர்லாம் போயிருக்கு. அதனால இப்போதைக்கு ரெனோவேஷன்னாலும் உங்களுக்கு எல்லாமே இது முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம் கிடையாது. இது இது போக ஒரு சிலர் கோர்ட்டுக்கு போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இன்னும் எங்களுக்கு சரியாக துறைக்கு வரல. அது ஒரு தகவல் சொல்கிறாங்க. எங்களுக்கு இன்னும் ப்ராப்பரான இது வரல. அவங்க கலா மேடத்திட்ட கூட கேட்டேன். அதனால நல்ல முடிவு வரும். அதுகெல்லாம் நம்ம அவசரப்படாமல் நம்மளுடைய பிரச்சனைகளை பண்ணாமல் காரியங்களை பண்ணிக்கிற வேலைகளை பார்க்கணும். அவ்வளோதான் விஷயம். இது யாரும் உங்களுக்கு கிடைச்சாதான் எங்களுக்கு பெருமை.
என்ன இப்ப
என்ன கேட்டா யாரும் ஏன்னா அந்த சீனியர்ட்ட போயிருவீங்க. நான் சொன்னது ஏன் கேளுங்க.
பதிவு இருக்கு சார்.
இல்ல கேளுங்க, எனக்கு வேண்டிய ஒரு எங்க பகுதியில் ஒரு இருபது பேர் ஏழை எழுதி கட்டியிருக்காங்க. அவங்க அவங்க இந்த மாதிரி சொல்லுவாங்க. நான் சொன்னேன் சிரமம் தான், நீங்க நீங்க வேண்டாம்னு எழுதி கொடுத்தீங்கன்னா சீனியர்ட்ட வெளியில வந்துருவீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. மேடமே எனக்கு ரெண்டு மூணு ஸ்கீம் இந்த ஒன்று ஒன் ஒன் லேக் கட்டுறப்போ ஒரு ஜீவோ கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒரு அமௌண்ட் கட்டணும். நம்ம நினைச்சோம் இருபது முப்பது கட்டுவோம். நம்ம யதார்த்தமா எல்லாரும் நினைச்சது அதான். அதனால நம்ம இதான் விஷயம். மூணு வகையில இப்ப முயற்சி பண்ணுவோம். வேற மாதிரி போட்டு விட்டுறாங்க.
இந்த பேங்க் மூலியமா நீங்க அந்த ஒரு லட்சம் ரூபாய் வாங்கி கொடுத்தீங்கன்னா மொத்த கடனை உங்க பேங்க்ல நாங்க கட்டுறோம்ங்கிறோம். ஒன்றரை லட்சம் ரூபாய்
புரியுதா? இப்ப நாங்க ஒரு லட்ச ரூபா கட்டியிருக்கோம்ல, அதை கொடுத்துருங்க. ஆனா அந்த ஒரு
பேங்க் மூலியமா
மேற்கொண்டு ஒரு ஐம்பதாயிரம் கட்ட சொன்னா
ஐம்பதாயிரம் கட்டுறதோட வீடை கொடுத்துருவாங்க.
வீடை கொடுத்துருவாங்க நிச்சயமா.
அதுதான் கேட்டுக்கிறீங்க.
வீடு கட்டணும்னா வீடு கொடுத்துருவாங்களா? கொடுத்துருவாங்க. இல்லை அப்புறம் மறுக்க ஐம்பதாயிரம் கட்ட சொல்லி மறுக்க பிரச்சனை. ரூல்ஸ் தான், அதான் ரூல்ஸ். முதல்ல இருந்து ரூல்ஸ் தானே சொல்லிட்டு இருக்காங்க. இதான் ரூல்ஸ்னு. ஐம்பதாயிரம் கட்டணும்னு ஒத்துக்கிட்டான். மறுபடியும் கட்டினதுக்கு அப்புறம் சாவி கொடுத்துருவாங்களா? ஐம்பதாயிரம் கட்டினதுக்கு
புதிதாக கட்டப்பட்டுள்ள குடிசை மாற்று வாரிய அடுக்குமாடி கட்டிடத்தில் வீடு வழங்கிட கோரி ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்டுள்ள பயனாளிகள் சார்பாக கோரிக்கையை குறித்து இன்று எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை பத்து முப்பது மணி அளவில் குடிசை மாற்று வாரிய வளாகத்தில் aranthangi வருவாய் கோட்டாட்சியர் தலைமையில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது.
மேற்படி குடிசை மாற்று வாரிய அடுக்குமாடி குடியிருப்பு பயனாளிகள் சார்பாக கீழ்கண்ட கோரிக்கைகள் வைக்கப்பட்டன. குடிசை மாற்று வாரிய அடுக்குமாடி குடியிருப்பு வீடு ஒதுக்கீட்டிற்காக ஏற்கனவே ரூபாய் ஒரு லட்சம் பணம் செலுத்தியுள்ளதாகவும், கூடுதலாக கோரப்படும் தொகை ரூபாய் ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் பயனாளிகள் வறிய நிலையில் உள்ளதால் இத்தொகையினை செலுத்த இயலாத நிலையில் உள்ளோம் என்றும், குளத்தூர் தாலுகா கீரனூர் பேரூராட்சியில் கட்டப்பட்டுள்ள குடிசை மாற்று வாரிய குடியிருப்பில் வீடு ஒதுக்கீட்டிற்காக தொகை ரூபாய் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மட்டும் பெற்றுக்கொண்டு வீடு ஒதுக்கியதாக தெரிய வருகிறது. அதே போன்று இந்த அடுக்குமாடி குடியிருப்பிலும் எஞ்சியுள்ள ரூபாய் ஐம்பதாயிரம் மட்டும் பெற்று வீடு ஒதுக்கீடு செய்த வீடு ஒதுக்கீடு செய்து தர கோரிக்கை வைக்கப்பட்டது. சரியா? மேலும் மேற்படி தொகையினை கட்ட இயலாத பயனாளிகளுக்கு அரசு வங்கி மூலம் கடன் ஏற்பாடு செய்து தரவும் பயனாளிகளால் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இந்த மேற்கண்ட கோரிக்கை குறித்து கீழ்கண்டவாறு முடிவுகள் மேற்கொள்ளப்பட்டன எடுக்கப்பட்டது. பயனாளிகள் மேற்கண்ட கோரிக்கை குறித்து புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு அறிக்கை அனுப்பப்பட்டு அரசுக்கு இந்த கோரிக்கையை பரிந்துரை செய்திட ஏகமனதாக முடிவு எடுக்கப்பட்டது. சரியா?
தண்ணி ஊத்துங்க, தண்ணி எடுத்து விடுங்க சார்ட்ட.
எப்படி பாருங்க சார்.
மூடு ரவி, தள்ளி விடுங்க. நல்லா தண்ணி அப்படியே தண்ணி எடுத்துட்டு வாங்க. அது போதும் போதும் போதும். எல்லாம் மக்களுக்கு பயன்படுற மாதிரி நல்ல செய்தியாக போடுங்க. ஆட்சியை கவுண்டர் பண்ணுறேன்னு சொல்லி மக்களுக்கு பாதிப்பு இல்லை. நகர்ப்புற வளர்ச்சி கழகம் சார்பாக ஏழை எளிய மக்களுக்கு சுமார் ஒரு நூற்றி இருபத்தி ரெண்டு அடுக்குமாடி குடியிருப்பு தமிழக அரசால் ஏற்படுத்தி பணி நிறைவு பெற்று இன்று நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் காணொலி மூலியமாக ரெனோவேஷன் ஒர்க்கு நடைபெற்று கொண்டிருந்தது. அப்பொழுது பொதுமக்களான நூற்றி இருபத்தி ரெண்டு பயனாளிகளும் ஒரு லட்சம் ரூபாய் செலுத்தி கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு மேலாயும் கூடுதலாக ஒன்று நாற்பது கட்டணம் என்று அதிகாரிகளை முற்றுகையிட்டு அதிகாரிகளிடம் தொடர்பு கொண்டு அவர் கோரிக்கைகளை தெரிவித்தார்கள். தகவல் தெரிந்தவுடன் பொதுமக்கள் சார்பாகவும் தமிழக அரசுக்கு உள்ள சம இடைவெளி சம்பந்தமாக தெளிவுபடுத்தவாக நகர்மன்ற துணைத் தலைவர் என்ற முறையில் நானும் அந்த பொதுமக்களை தொடர்பு கொண்டு கோட்டாட்சியர், வட்டாட்சியர், காவல்துறை ஆய்வாளர் மற்றும் அந்த குடிசை மாற்று வாரிய அதிகாரி பெருமக்கள் மற்றும் பத்திரிகை நிருபர் அவர்களுடைய முன்னிலையில் தாங்களுடைய கோரிக்கையை எழுத்து மூலமாக கொடுங்கள். தமிழக முதல்வர் அவர்களும் துறை சம்பந்த அமைச்சர்களும் மாவட்ட மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் மற்றும் அமைச்சர் மற்ற அமைச்சர் அவர்களுடைய ஒப்புதல்களோடு உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை எழுத்தும் கொடுங்கள். அது சம்பந்தமாக நல்ல முடிவாக தமிழக முதல்வர்களும் குடிசை மாற்று வாரிய துறை அமைச்சரும் குடிசை மாற்று வாரிய ஸ்லம்பு சேர்மன் அவர்களும் இதை பரிசீலிப்பார்கள். அது வரைக்கும் அமைதி காத்து நம் ஏழை எளிய மக்களுக்கு என்றும் உறுதுணையாக இருக்கும் தமிழக அரசு என்று உறுதி கொண்டு அவர்களும் சம்மதத்தை தெரிவித்து அவர்கள் கோரிக்கையை நமது கோட்டாட்சியர் இடம் எனது முன்னிலையில் அளித்தார்கள். மகிழ்வோடு எல்லாம் திரும்பி சென்றார்கள். நன்றி, வணக்கம்.